இந்த இந்து தர்மத்தின் புனித நூல் எது? பகவத்கீதை. பகவத்கீதையை உருவாக்கியவன் யார்? கிருஷ்ண பரமாத்மா. அந்த கிருஷ்ண பரமாத்மா யார்? என்னுடைய மூதாதை. அதுல நீ எல்லாம் என்ன பண்ணோம்? இந்த சட்டையில காலர் இல்ல, ஆனா இருந்தா அப்படி எடுத்து விட்டு <laughs> போடாடே, உன்னுடைய கிருஷ்ண பரமாத்மா என்னுடைய இன முன்னோன் மூதாதை. அந்த திமிர் உனக்கு இருக்கணும். குறிஞ்சி நில தலைவன் இறைவன் முருகன், கீழே இறங்கி வரும்போது முல்லை நில தலைவன் ஆயர்குல தலைவன் முல்லை நில இறைவன் நம்முடைய மாயோன். மாயவன், மாயக்கா, மாயாண்டி குடும்பம். மாயாண்டி குடும்பத்தில் அண்ணன் அடிச்ச ஞாபகம் வச்சிருப்ப. டே மாயாண்டி, மாயன், பெரிய மாயன், சின்ன மாயன், பெரிய கருப்பு, சின்ன கருப்பு, கருப்பண்ண சாமி, இதுவெல்லாம் நம்முடைய மாயவன். இந்த மாயவன்கிற பெயர் எவனுக்கு எதற்காக வருகிறது? முல்லை நிலம், ஆடு மாடுகளை வளர்த்தல், அதன் மூலமாக இருக்கிறது மழை. மழை கருங்கரு என்று மேகம் வருகிறது, கூடி பொழிகிறது, மாயமாக வருகிறது, மாயமாக மறைகிறது. அப்ப மழை நம்மளுடைய மூலப்பொருளாக இருக்கிறதால வணங்குறான். மாயமாக வந்து மாயமாக போவதால் மாயவன் மாயோன் என்று வணங்குறோம். எல்லாம் ஒண்ணுதான். யாரு? எல்லாம் ஒண்ணுதான். உன் காரை திருடிட்டு போயிட்டு வெள்ளை பேண்ட் அடிச்சு அதுக்கு வேற வேற நம்பர் பிளேட் மாத்துறது மாதிரி நம்ம பாட்டனை திருடி கொண்டு வச்சுட்டு அவன் வேற வேற பேர் வச்சுட்டான். கண்ணன்னா கண்ணன்னாலும் கருப்பு தான். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதுல இருந்தா அவங்க கிருஷ்ணராக்குனா கிருஷ்ண பரமாத்மாவாக்குனா ஒரு பகவத்கீதை என்று ஒரு புனித நூல் வந்தது. இந்த நூலில் கீதா உபதேசம், மகாபாரத போர் நடக்கும்போது, பாரத போர் நடக்கும்போது கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு போதித்த 14 நாள் போதித்த அந்த போதனைகள் தான் கீதாபதேசம். அதுதான் கீதை. அது வரப்படுது. நீ ஒரு கேள்வி கேட்கலாம், போர் செஞ்சாங்களா போதிச்சுக்கிட்டு இருந்தாங்களான்னு கேட்கலாம், அது வேற. ஆனால் பாரத போர் நடக்கும் போது போரில் காயம்பட்ட மக்களுக்கும் காயம்பட்ட போர் வீரர்களுக்கும் வண்டி வண்டியாக சோறாக்கி கொண்டு போய் போட்டவன் நம்முடைய சேரப்பாட்டன் இளைஞர் பெருஞ்சோற்று உதயன் இளஞ்சேரலாதன் என்பதை நீ மறந்து விடக்கூடாது. போரிலே கிருஷ்ண பரமாத்மா போதித்தது அர்ஜுனனுக்கு கீதாபதேசம், அது பகவத்கீதை என்றால் நீ போர் போடும் போது உனக்கு சோறு போட்ட என் பாட்டனுக்கு புனித நூலாக வேதமாக இருந்தது எது என்ற கேள்விக்கு எவனிடத்தில் பதில் இருக்குது? அன்னைக்கு எனக்கு ஒரு மதம், அன்னைக்கு எனக்கு ஒரு வழிபாடு, அன்னைக்கு ஒரு புனித நூல் இருந்திருக்குமா இல்லையா? 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு தேசிய இனத்தின் மெய்ய கோட்பாடு, எனக்கென்று இறை, எனக்கென்று வழிபாட்டு முறை இருந்ததா இல்லையா? இருந்து இருக்குமா இல்லையா? இதுக்கு பதில் இருக்கா? டேய், நீ போர் போடும்போது சோறு போட்டவன்டா பரதேசி, நீ என்னை பேசாதடா.